மத்திய குற்றப்பிரிவில் நில அபகரிப்பு சம்பந்தமாக எவன் தப்பு பண்ணானோ அவன்கிட்ட பத்து லட்சம் இருபது லட்சம் நான் போய் கொடுத்தனே, அவன்கிட்ட இப்போ லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கி வச்சு மிரட்டுறாங்க. இந்த அபார் உனக்கு எதிராக வந்திருக்கு, பத்து லட்சம் கொடுத்தோன்னே கிழிச்சு போடுறான், இல்லை தீயை வச்சு கொளுத்துறான். இது இங்கே சகஜமாக நடக்குது. ஒரு கூடுதல் கமிஷனர், உங்கள் பேரை கூட நான் சொல்ல ரெடி, அவங்களே சொல்லிட்டாங்க உங்கள் ஃபைல்லாம் தீ வச்சு கொளுத்திட்டான் சார், ஒன்றும் இல்லைன்னு. அப்போ காவல், இந்த எல்லாத்துக்கும் நம்ம திமுகவை சொல்லக்கூடாதுல்ல, காவல்துறையில் இருக்கிற கருப்பாடுகளே இந்த வேலை பண்ணியிருக்கலாம். கோயில் சொத்துக்களை கொள்ளையடிச்சானே அதுக்கான ஆதாரம் இருந்ததை எவன் கொள்ளையடிச்சானோ அவனை கூப்பிட்டு இந்த பார் உன்கிட்ட உனக்கு சம்மந்தமாக உள்ள ஆதாரம் இருக்குது, பணத்தை கொடு அப்படின்னு வாங்கிட்டு கொளுத்தி இருக்கலாம். அதுதான் சுப்ரீம் கோர்ட்டு கேட்குறாங்க, என்னையா அநியாயமாக இருக்குது, உதவி இவரை கூப்பிடியா உள்துறை செயலாளரை, குற்றவாளி பூரா தப்பிச்சிருவானையா, எல்லாம் கோயில் சிலை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ உள்துறை செயலாளரை வர சொல்லியிருக்காங்க, எப்படி திருடு போச்சுன்னு கேட்குறாங்க. அவர் என்ன சொல்ல முடியும்? ஒன்று இந்த காவல்துறையை சேர்ந்த இங்கே கருப்பாடுகளை எடுத்திருக்கணும், இல்லை திமுககார ஏதாச்சும் சம்மந்தப்பட்டிருக்கணும், அவங்க சொல்லி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா திமுகவுக்கு தான் கோயில் பிடிக்காதுல்ல.